Hi friends, welcome to my channel. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் TNPSC யில் நடந்த எக்ஸாம்ஸில் சயின்ஸ் கொஸ்டின்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கேள்வி பார்க்கலாம். மையர்ஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டின் படி கிழக்கு இமயமலை பல்லுயிர் பெருக்கத்தின் முக்கிய ஹாட்ஸ்பாட் முக்கிய பகுதிகளில் உள்ள உள்ளூர் வாஸ்குலர் தாவரங்களோட மொத்த எண்ணிக்கை. ஸோ கிழக்கு இமயமலை பகுதியில் இருக்கக்கூடிய பல்லுயிர் பெருக்கத்தில் ஹாட்ஸ்பாட்னு சொல்லுவோம் இல்லையா, ஸோ அங்கே இருக்கக்கூடிய வாஸ்குலர் தாவரங்களோட மொத்த எண்ணிக்கை எவ்வளோன்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ ஆன்சர் வந்து ஐயாயிரம். அடுத்த கேள்வி, எக்ஸ் கதிர்களை கண்டுபிடித்தவர் யார்? எக்ஸ் கதிர்களை கண்டுபிடித்தவர் யார்? Answer Röntgen. Answer Röntgen. அடுத்த கேள்வி, வாயு விதியை கூறியவர் டேஷ் ஆவார். வாயு விதியை கூறியவர் டேஷ் ஆவார். Answer Robert Boyle. ஓகேவா, ராபர்ட் பாயில். அதை வந்து வாயு விதியை gas law was given by Robert Boyle. ஓகேவா, அடுத்த கேள்வி, பாய்ஸ் என்பது அது பாய்ஸ் என்பது கீழ்கண்ட எதனுடன் தொடர்புடையது? பாகியல். ஓகேவா, விஸ்காசிட்டி அதோட தொடர்புடையது தான் பாய்ஸ் அப்படிங்கிறது. வட்டப்பாதையில் சைக்கிளில் செல்லும் ஒருவர் வட்ட மையத்தை நோக்கி உட்பட்ட உட்பக்கமாக சாய்வது எதனால் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஓகேவா, வட்டப்பாதையில் சைக்கிளில் செல்லும் ஒருவர் வட்ட மையத்தை நோக்கி உட்பக்கமாக சாய்வது எதனால்னு கேட்குறாங்க. ஆன்சர் வந்து தேவையான மைய நோக்கு விசையை உருவாக்க. தேவையான மைய நோக்கு விசையை உருவாக்க. விக்ரம் சாராபாய் விண்வெளி மையம் அமைந்துள்ள இடம் டேஷ் ஆகும். விக்ரம் சாராபாய் விண்வெளி மையம் அமைந்துள்ள இடம் டேஷ் ஆகும். ஆன்சர் திருவனந்தபுரம். திருவனந்தபுரம். பின் வருவனவற்றுள் எந்த ஒன்று அறிவுசார் கற்றலுக்கு வழிவகுக்கின்றது? பின் வருவனவற்றுள் எந்த ஒன்று அறிவுசார் கற்றலுக்கு வழிவகுக்கின்றதுன்னு கேட்குறாங்க. ஆன்சர் கருத்துசார் கற்றல். ஓகேவா, ஸோ இந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் எல்லாம் நீங்கள் வந்து ரிவிஷன் பண்ணுறதுக்கு பிடிஎஃபாக தேவைப்படும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா, ஓகேவா, previous year question two thousand twenty, twenty one, twenty two and then twenty three, twenty four. ஓகேவா, டுவெண்ட்டியில் வந்து எக்ஸாம் நடக்கல இல்லையா? So twenty one, twenty two, so இந்த ஒரு ஐந்து ஆண்டுகள் டூ தௌசண்ட் நைன்டீன் இந்த கொஷின் பேப்பர் எல்லாம் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏற்கனவே நான் வந்து நம்மளுடைய சேனலில் சொல்லியிருப்பேன். ஓகேவா, ஸோ இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் வந்து பிடிஎஃப் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா நான் வந்து உங்களுக்கு அதுக்கான ப்ரொசீஜர் சொல்லுவேன். ஓகேவா? ஸோ அடுத்த கேள்வி பார்க்கலாம். இந்தியாவின் முதல் உள்நாட்டு கோவிட் நைன்டீன் தடுப்பூசி டேஷ். இந்தியாவின் முதல் உள்நாட்டு கோவிட் நைன் நைன்டீன் தடுப்பூசி எதுன்னு கேட்குறாங்க. ஓகேவா? கோவிட் நைன்டீன் வேக்சின் வந்து ஃபஸ்ட்டு எது வந்து இந்தியாவில் கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆன்சர் கோவாக்சின். ஓகேவா? கோவாக்சின். அடுத்த கேள்வி, காச நோயினால் பாதிக்கப்படும் முதன்மை உறுப்பு எதுன்னு கேட்குறாங்க. ஓகேவா? காச நோயினால் பாதிக்கப்படும் முதன்மை உறுப்பு லங்ஸ். அடுத்த கேள்வி, கணையத்தின் கைமோட்ரிப்சினில் காணப்படும் மூலக்கூறு என்னன்னு கேட்குறாங்க. கணையத்தில் கைமோட்ரிப்சினில் காணப்படக்கூடிய அந்த மூலக்கூறோட ப என்ன மூலக்கூறு காணப்படுதுன்னு கேட்குறாங்க. புரோட்டீன், புரதம் தான் காணப்படுது. ஓகேவா? வாஸ்குலார் பூவா தாவரங்கள் என்று அறியப்படும் தாவர குழுமம் எது? வாஸ்குலார் பூவா தாவரங்கள் என்று அறியப்படும் தாவர குழுமம் எது? Answer pteridophyte. Answer pteridophyte. அடுத்த கேள்வி, இருபுறமும் குழிந்த தட்டு வடிவ அமைப்பை கொண்ட செல் டேஷ் ஆகும். இருபுறமும் குழிந்த தட்டு வடிவ அமைப்பை கொண்ட செல் டேஷ் ஆகும். ஆன்சர் எரித்ரோசைட்ஸ். ஓகேவா? எரித்ரோசைட்டுகள். அடுத்த கேள்வி, அமில ஊடகத்தில் ஃபினாப்தலின். ஸோ ஃபினாப்தலின் அப்படிங்கிற நிறங்காட்டி அமிலத்தில் இருக்கும் பொழுது என்ன நிறம் காட்டும்? நிறமற்றது. ஓகேவா? ஸோ நிறமற்றது. அமில ஊடகத்தில் ஃபினாப்தலினோட நிறம் வந்து கலர்லெஸ். ஓகேவா? நிறமற்றது. முதன்மை உரங்கள் என்பன. முதன்மை உரங்கள் அப்படிங்கிறது என்ன சொல்லுவோம்? என் பி கே. ஓகேவா? நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாசியம், இது மூணும் தான் வந்து முதன்மை உரங்கள் அப்படின்னு சொல்லுவோம். உலோகவியல் செயல்முறையில் உள்ள கீழ்கண்ட படிகளை சரியாக அடுக்குக. உலோகவியல் செயல்முறையில் உள்ள கீழ்கண்ட படிகளை சரியாக அடுக்குக. ஸோ ஃபஸ்ட்டு வந்து என்ன ஸ்டெப் வரும்? தாதுக்களை அடர்ப்பித்தல். ரெண்டாவது தான் வந்து பண்படா உலோகத்தை உருவாக்குதல். லாஸ்ட் ஸ்டெப் தான் உலோகத்தை தூய்மையாக்கல். ஓகேவா? ஃபஸ்ட்டு வந்து தாதுக்களை அடர்ப்பித்தல், ரெண்டாவது பண்படா உலோகத்தை பிரித்தெடுத்தல், மூன்றாவது தான் உலோகத்தை தூய்மையாக்கல். ஓகேவா? அடுத்த கேள்வி பார்க்கலாம். கொடுக்கப்பட்ட திசையில் ஒரு குறிப்பிட்ட அளவு திறனை வழங்கும் குறிப்பிட்ட அதிர்வெண் கொண்ட ஒளி மூலத்தின் செறிவு டேஷ் ஆகும். கொடுக்கப்பட்ட ஒரு திசையில் ஒரு கொடுக்கப்பட்ட திசையில் ஒரு குறிப்பிட்ட அளவு திறனை வழங்கும் குறிப்பிட்ட அதிர்வெண் கொண்ட ஒளி மூலத்தின் செறிவு டேஷ் ஆகும். Answer candela.
மிதக்கும் பொருளின் மீது திரவம் செயல்படுத்தும் மேல்நோக்கு விசை என்பது என்னன்னு கேட்குறாங்க. ஆன்சர் மிதப்பு விசை. மிதக்கும் பொருளின் மீது திரவம் செயல்படுத்தும் மேல்நோக்கு விசை மிதப்பு விசை. அடுத்த கேள்வி, மின்னழுத்தம் அல்லது மின்னழுத்த வேறுபாட்டோட எஸ்ஐ அலகு என்னன்னு கேட்குறாங்க. ஆன்சர் வோல்ட். ஓகேவா? ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் நடைபெற்ற எக்ஸாம்ஸில் சயின்ஸ் ரிலேட்டடான கொஷின் தான் இந்த வீடியோவில் பார்த்துருக்கோம். ஸோ அடுத்தது என்ன டாபிக் வேணும் அப்படிங்கிறத மறக்காமல் இந்த வீடியோவுக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you thank you friends.